திரு ஹரிஹரன், நான் உங்களிடமிருந்தே தொடங்குறேன். இன்றைக்கு விக்ரம் மிஸ்ரி அவர்கள் தெரிவித்த அந்த கருத்துக்களின் அடிப்படையில் பள்ளிகள் முதல் குருத்வாராக்கள் வரை Pakistan தாக்குதல் நடத்தி அத்துமீறி இருக்கிறது, அவங்க ரொம்ப டெஸ்பரேஷன்ல இருக்கிறாங்க அப்படிங்கிறத அவர்களுடைய தாக்குதல் வெளிப்படுத்தி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. எப்படி பாருங்க?
இல்லை, அவர் சொல்வதில் வியப்பொன்றும் இல்லை. முன்னாலேயே அவங்க பார்த்தீங்கன்னா எப்படி பஹல்காமில் தாக்குதல் நடத்தினாங்களோ அதே நேரத்தில் அதாவது இந்து ஆண்களை தனிப்படுத்தி தாக்குதல் நடத்தினார்கள். அதற்கு முன்னால் வந்து ஒரு வாரம் முன்னால் அவர் Pakistan இராணுவ தலைவர் ஜெனரல் முனீர் பேசியிருக்காரு. அதாவது எப்படி Pakistan உதயமானது, இந்துக்களும் சரி முஸ்லீம்களும் வேறுபட்டவர்கள், அதுதான் அடிப்படை, நாம் அதை நினைவு கொள்ள வேணும். அதனால் இந்த தாக்குதல் நடத்தினாங்கன்னு சொன்னீங்கன்னா அவங்க வந்து நீங்கள் வந்து மசூதிகளை தாக்கியிருக்கிறீங்க, அங்கே மத்ரஸாக்களை தாக்கியிருக்கிறீங்க, which is a fact. பார்த்தீங்கன்னா எப்படி அந்த அமைப்பு தீவிரவாத அமைப்புகள் நீங்கள் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குதுன்னா, முன்னால் வந்து ஒரு கிளினிக் இருக்கும்.
ம்
அதாவது டாக்டர் அப்பப்போ வந்து பொதுமக்களுக்கு உதவி கொடுப்பார். பின்னால் ஒரு மதரசா இருக்கும். அந்த மதரசாவில் படிக்கும் பிள்ளைகள் அவங்க தான் தீவிரவாதிகள்.
ம்
அவங்க வந்து பின்னால் ஒரு ஹாஸ்டல் மாதிரி இருக்கும்.
ம்
இந்த மாதிரி தான் அமைப்பு ஜென்ரலாக இருக்குது. அதனால் இது தாக்குதல் அடிப்படையே அது இஸ்லாமிய தீவிரவாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை அது ஜிஹாதுங்கிற பேரை வச்சுட்டே அவங்க வந்து இந்த தீவிரவாதத்தை நடத்துகிறார்கள். அதனால் இவங்க வந்து இந்த மாதிரி பேசுவது ஒரு அவங்க பார்வையில் ஒரு நியாயம் இருக்குது.
ம்
ஏனென்றால் அடிப்படையே அந்த அடிப்படையே India தகர்க்க பார்க்கிறது. அதனால் இவங்க வந்து அதே மாதிரி பார்க்குறாங்க.
ம் எல்லைகள்ல ஒரு பதற்றம் நிலவிக்கிட்டே இருக்கு. அதை போர் பதற்றம் அப்படின்னு திரு விக்ரம் மிஸ்ரியும் குறிப்பிடுறாரு. ஒரு தாக்குதல் முயற்சியை தொடர்ந்து Pakistan மேற்கொண்டு கொண்டே இருக்கிறது. நேற்றைக்கு ஒரு 8:30 மணிக்கு இரவு நேரத்தில் தொடங்கின அந்த ட்ரோன் தாக்குதல் என்பது நள்ளிரவு வரை நீடித்தது. இன்றைக்கும் பூஞ்ச், உரி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் ஒரு துப்பாக்கிச்சூடு தாக்குதலை Pakistan மேற்கொண்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு தகவலும் வந்திருக்கு. எப்படி பார்க்கிறீங்க?
அது அவர் சொல்வது 500 ட்ரோன் யூஸ் பண்ணிருக்காங்க Pakistan. அதை பார்த்தீங்கன்னா இது ஒரு தொடர்கதையாக இருக்கும்னு தோணுது.
ம்
நீங்கள் அந்த அவர்கள் Pakistan இராணுவம், அந்த இராணுவ வீரர்கள் உள்ள காலடி எடுத்து வைக்கணுங்க. நீ என்னதான் ட்ரோன் அடித்தாலும் பீரங்கியை குண்டை வீசினாலும் வெற்றிங்கிறது அறிகுறியே.
ம் ம்
அவர்கள் வந்து அந்த படைகள் வந்து ஆக்கிரமிக்கணும்.
ம்
அது இது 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 எல்லாம் ஒரு நீங்கள் உக்ரைன் வார்லேயும் பார்த்துருப்பீங்க. கடைசியாக யார் வந்து தனது கொடியை அங்கே வந்து நிறுத்தி ஆக்கிரமித்து ஆளுமை கொடுக்கணும், அதுதான் முழு வெற்றின்னு நான் கருதுகிறேன்.
ம் ம் ம்
அது இதற்கு முதல் பாடமாக இருக்குமா அப்படின்னு இப்போ வந்து அனுமானிக்கணும். எப்படி அனுமானிப்பது? அது படைகள் எங்கே குவிக்கிறாங்க, அதை ட்ரோன் வழியாக நீங்கள் வந்து பார்க்கலாம்.
ம்
ஆனால் ட்ரோன் அதிகம் உபயோகிக்கக்கூடாதுங்கிறது என்னுடைய, நான் ஒரு பழைய காலத்து ஒரு நுண்ணறிவு பிரிவை சேர்ந்தவன்.
ம்
அல்டிமேட்லி நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க வரணும், வந்து படைக்குவிப்பு மட்டும் போதாது.
ஓகே. ம்
அது வந்து டிசெப்ஷன்னு சொல்லுவாங்க.
ம்
ஒவ்வொரு ஆர்டர் கொடுக்கும் போதும் அதில் வந்து part of deception will be there. அதனால் அந்த படைக்குவிப்பு மட்டும் பார்க்க முடியாது.
ஓகே.
அந்த தலை கேந்திரங்கள் எங்கே மூவ் பண்ணுது இதெல்லாம் பார்க்கணும்.
ம் நிச்சயமா பேசுவோம். முதற்கட்ட கருத்தாவும் நான் எடுத்துக்கிறேன். திரு சாய் பட்டாபிராம், இன்றைக்கு சொன்ன தகவலின் அடிப்படையில் கிட்டத்தட்ட ஒரு 300 முதல் ஒரு 400 ட்ரோன்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. எல்லையோர பகுதிகளில் ஒரு 36 இடங்கள் குறிவைக்கப்பட்டிருக்கிறது. இது துருக்கியில தயாரிக்கப்பட்ட ட்ரோன்களாக இருக்கலாம். இது ஃபாரன்சிக் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. திரு ஹரிஹரன் அவர்கள் சொன்ன மாதிரி இப்ப தொழில்நுட்பம், நவீன தொழில்நுட்பம் ஒரு கன்வென்ஷனல் மோட்ல இப்படியான ஒரு ட்ரோன் தாக்குதலை முற்றிலுமாக India முறியடித்திருக்கிறத எப்படி பார்க்கிறீங்க?
ட்ரோனுன்னு நீங்கள் வந்து பார்த்தேன்னா இது வந்து ஒரு வேரியேஷன் ஆஃப் aircraft.
ம் ம்
நீங்கள் ஒரு ஃபைட்டர் ஏர்கிராஃப்ட் எடுத்துட்டீங்கன்னா அதில் வந்து ஒரு பைலட் இருப்பாங்க, ஆள் ஒரு ஹியூமன் பைலட் இருப்பார். அவர் வந்து அதை வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டு இருப்பார்.
ம்
அதை வந்து நீங்கள் வந்து இப்போ எலக்ட்ரானிக் ஃபார்மில் வந்து ஆட்டோ பைலட்னு வந்திருக்கு.
ஓகே.
ஸோ அந்த ஆட்டோ பைலட் வந்து அதை கண்ட்ரோல் பண்ணுறது தான் வந்து ஒரு சின்ன வந்து பிசிபி.
ம் ம்
ஸோ ஒரு 6 அடி ஆள் வந்து சேஞ்ச் ஆகி சின்ன பிசிபியில் வந்து 6 சென்டிமீட்டர் பிசிபியில் வந்தது. அதுதான் வந்து ட்ரோனு அன்மேண்ட் சிஸ்டம்.
ஓகே. ம்
அது வந்து ஒரு கிரிட்டிக்கல் ஃபேக்டர் வந்து ஒரு ட்ரோனுக்கு, that is converting அவரை வந்து an aircraft from manned to unmanned.
ம்
But இந்த டர்க்கியில் வந்து there is மீன் அவங்க வந்து நிறைய வந்து இந்த ட்ரோன்ஸை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க, நிறைய இடத்துல யூஸ் பண்ணியிருக்காங்க.
ஓகே. ம்
ஸோ இது வந்து டர்க்கிஷ் சப்போர்ட் இருக்குது அண்ட் அது வந்து தெரிஞ்ச விஷயம்தான். அண்ட் அதை வந்து அவங்க வந்து அதை கன்சிடர் பண்ணி தான் வந்து அவங்க வந்து அதை வந்து ஆக்ஷன் எடுத்திருக்காங்க. பட் இந்தியன் ஆர்மி வந்து அவங்கள வந்து ஸ்டாப் பண்ணினது பெரிய achievement.
Okay.
And I think வந்து நம்மளோட வந்து drone use also for first time வந்து அது வந்து அங்கே வந்து நம்ம அடித்தது கூட வந்து அது ஒரு புது சேஞ்ச் டர்னிங் பாயிண்ட் India வோட இதில் India வோட.
ம் ஓகே, நிச்சயமா பேசலாம் சார். நம்மோடு முன்னாள் பாதுகாப்புத்துறை ஆலோசகர் பேராசிரியர் ஜெகநாதன் அவர்களும் ஓய்வு பெற்ற IAS அதிகாரி திரு பாலச்சந்திரன் அவர்களும் இணைகிறார்கள். இருவரையும் வரவேற்கிறேன். திரு பாலச்சந்திரன், இன்றைக்கு வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரி செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசும்போது India வில் பிரிவினையை ஏற்படுத்த Pakistan முயற்சி மேற்கொள்கிறது அப்படிங்கிற ஒரு கருத்தை முன்வைத்திருக்கிறார். அதை எப்படி புரிஞ்சுக்கணும்?
இல்ல, அவங்க எப்பொழுதுமே வந்து இந்த நாட்டுல வந்து டீஸ்டபிலைஸ் பண்ணணும்னு தான் பார்ப்பாங்க. அதனால அதுக்கு என்னென்ன வழி இருக்குன்னு சொல்லி பார்ப்பாங்க. நம்ம அதுல எச்சரிக்கையா இருக்கணும். உதாரணமா இந்த நம்முடைய சுற்றுப்பயணிகள் வந்து தாக்கப்பட்ட போது, இவ்வளவு கொடூரமாக கொல்லப்பட்ட போது, அந்த தாக்குதலின் போது வந்த டெரரிஸ்டை எதிர்த்து நின்றவர் இவங்க கூட போன ஜம்மு அண்ட் காஷ்மீரை சேர்ந்த ஒருத்தர், அவர் வந்து முஸ்லீம் மதத்தை சேர்ந்தவர், அவரும் கொல்லப்பட்டார்.
ம் ம்
ஆனால் நம்ம வந்து இது இந்தியர்களுக்கும் பயங்கரவாதிகளுக்கும் எதிரான ஒரு யுத்தம் அப்படிங்கிறத நம்ம தெளிவா இருக்கணும். நம்ம பேசுறதே அப்படித்தான் பேசணும், அது ரொம்ப முக்கியம்.
ஓகே. ம்.
அப்படி நம்ம பேசணும்னா சரி, நம்ம சரியானபடி இந்த பிரச்சனையை புரிஞ்சுக்கிட்டோம்னு சொல்லி அர்த்தம்.